ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான உளுத்தம்பருப்பு சட்னி ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சட்னி கூட இந்த மாதிரி மொறு மொறுன்னு இட்லி சுட்டு சாப்பிட்டிங்கன்னா சுட சுட சாப்பிட்டுட்டே இருப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் தேவையான அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் குவான்டிட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாகிற வரையும் வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டதும் இது கூட அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா சின்னதாக சேர்த்துருக்கேன். காரம் மீடியமாக இருக்கிறதுக்காக சேர்த்துக்கிறேன். இது கூட பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியதும் வதங்கினதும் ஒரு பெரிய அளவு தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து பெங்களூர் தக்காளி எடுத்திருக்கேன், நாட்டு தக்காளி எடுக்கலை. பெங்களூர் தக்காளி சேர்த்தா டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் பெங்களூர் தக்காளி இதில் சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு துண்டளவு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி அரைக்கும்போது ஒரு துண்டளவு வெல்லமும் ஒரு பிஞ்சளவு புளியும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு பிடிக்கணும்னு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வந்ததும் இந்த மாதிரி இருக்குது. நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த சட்னியை. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. பாருங்கள் எந்த அளவுக்கு அரைஞ்சி வந்திருக்குன்னு. இந்த சட்னியை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தாளித்து விட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து மொறு மொறு இட்லி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் வி எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் ஒரு கரண்டி அளவு மாவு ஊற்றிக்கிறேன். மாவு ஊற்றுனதும் ஒரு மூடி போட்டு இதை நல்லா மூடி சிம்மிலேயே வேக விடுங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா வந்திருக்கு, மேலெல்லாம் வந்திருக்கு. இதை வந்து அப்படியே திருப்பி போடுங்க. திருப்பி போட்டதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இட்லி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மல் நார்மலாக இருக்கும்போது நார்மல் இட்லி விட இந்த இட்லி வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் சாப்பிடும்போது. அதுவும் இந்த சட்னியில் ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், மறுபடியும் வந்து இன்னொரு இட்லிக்காக மாவு எடுத்து அதே மாதிரி ஊற்றிக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு மூடிக்கிறேன். மூடினதும் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், எவ்வளோ டூ சூப்பராக வந்து இட்லி வெந்து வந்திருக்குன்னு. அதே திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டதும் ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. மா மாற்றினதும் மாற்றினதும் இது மேலே சட்னி ஊற்றிக்கோங்க. சட்னியை நல்லா இந்த இட்லி கூட நல்லா ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.